அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 006 பெருக்கல் 963 கால்குலேட் பண்ணோம்னா 577 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 150. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 976 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 959 பெருக்கல் 976 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 959 பெருக்கல் 976 இதை கால்குலேட் பண்ணோம்னா 935 984. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 935 நோட் பண்ணிக்கிறோம். 935. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 265. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 265 பெருக்கல் 976 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 265 பெருக்கல் 976 அதை கால்குலேட் பண்ணோம்னா 258 640. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 258 நோட் பண்ணிக்கிறோம். 258. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 928. இதில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 928 பெருக்கல் 976 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 928 பெருக்கல் 976 அதை கால்குலேட் பண்ணோம்னா 905 பெருக்கல் 728. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 905 நோட் பண்ணிக்கிறோம். 905. இதில் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 699. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 699 பெருக்கல் 976 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 699 பெருக்கல் 976 இதை கால்குலேட் பண்ணோம்னா 682 224. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 682 நோட் பண்ணிக்கிறோம். 682. அடுத்து பார்த்தோம்னா 140 பெருக்கல் 976 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 140 பெருக்கல் 976 இதை கால்குலேட் பண்ணோம்னா 136 640. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 136 நோட் பண்ணிக்கிறோம். 136. அடுத்து பார்த்தோம்னா 529 பெருக்கல் 976 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 529 பெருக்கல் 976 இதை கால்குலேட் பண்ணோம்னா 516 304. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 516 நோட் பண்ணிக்கிறோம். 516. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 171. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 171 பெருக்கல் 976 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 171 பெருக்கல் 976 இதை கால்குலேட் பண்ணோம்னா 166 896. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 166 நோட் பண்ணிக்கிறோம். 166. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 100. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 100 பெருக்கல் 976 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 100 பெருக்கல் 976 அதை கால்குலேட் பண்ணோம்னா 976 00. இதில் முதல் இருக்கிற நம்பர் 976 நோட் பண்ணிக்கிறோம். 976.
ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 785. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 785 பெருக்கல் 976 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 785 பெருக்கல் 976 இதை கால்குலேட் பண்ணோம்னா 766 160. இதில் முதல்ல நம்பர் 766 நோட் பண்ணிக்கிறோம். 766. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 861. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 861 பெருக்கல் 976 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 861 பெருக்கல் 976 இதை கால்குலேட் பண்ணோம்னா 840 336. இதில் முதல்ல நம்பர் 840 நோட் பண்ணிக்கிறோம். 840. அடுத்து பார்த்தோம்னா 925 பெருக்கல் 976 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 925 பெருக்கல் 976 இதை கால்குலேட் பண்ணோம்னா 902 800. இதில் முதல்ல நம்பர் 902 நோட் பண்ணிக்கிறோம். 902. இதில் பார்த்தோம்னா மூணு நம்பருமே அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஒன்பதாம் நம்பர் 0, ரெண்டாம் நம்பர், அந்த மூணு நம்பருமே அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 92. 0 பார்த்தோம்னா ஏ போலியும், ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும், ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 0 92 பெருக்க 976 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 92 பெருக்க 976 கால்குலேட் பண்ணோம்னா 897 92. இதில் முதல்ல நம்பர் 897 நோட் பண்ணிக்கிறோம். 897. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 0 80. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 0 80 பெருக்க 976 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 80 பெருக்கல் 976 கால்குலேட் பண்ணோம்னா 780 80. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 780 நோட் பண்ணிக்கிறோம். 780. இதில் பார்த்தோம்னா மூணு நம்பருமே அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர், 0. இந்த மூணு நம்பருமே அடுத்த வினிங் நம்பர் 870. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும், ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும், 0 பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 870 பெருக்கல் 976 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 870 பெருக்கல் 976 கால்குலேட் பண்ணோம்னா 849 120. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 849 நோட் பண்ணிக்கிறோம். 849. இதில் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 764. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 764 பெருக்கல் 976 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 764 பெருக்கல் 976 இதை கால்குலேட் பண்ணோம்னா 745 664. இதில் முதல் கிராம நம்பர் 745 நோட் பண்ணிக்கிறோம். 745. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பர் 795. ஏழாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 795 பெருக்கல் 976 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 795 பெருக்கல் 976. இதை கால்குலேட் பண்ணோம்னா 775, 920. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 775 நோட் பண்ணிக்கிறோம். 775. அடுத்து பார்த்தோம்னா 834 பெருக்கல் 976 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 834 பெருக்கல் 976 கால்குலேட் பண்ணோம்னா 813, 984. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 813 நோட் பண்ணிக்கிறோம். 813. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 330. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. 330 பெருக்கல் 976 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 330 பெருக்கல் 976. அதை கால்குலேட் பண்ணோம்னா 322, 080. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 322 நோட் பண்ணிக்கிறோம். 322. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 702. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 702 பெருக்கல் 976 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 702 பெருக்கல் 976 கால்குலேட் பண்ணோம்னா 685, 152. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 685 நோட் பண்ணிக்கிறோம். 685. அடுத்து பார்த்தோம்னா 710 பெருக்கல் 976 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 710 பெருக்கல் 976 கால்குலேட் பண்ணோம்னா 692, 960. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 692 நோட் பண்ணிக்கிறோம். 692. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு 237. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 237 பெருக்கல் 976 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 237 பெருக்கல் 976 கால்குலேட் பண்ணோம்னா 231, 312. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 231 நோட் பண்ணிக்கிறோம். 231. அடுத்து பார்த்தோம்னா 765 பெருக்கல் 976 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 765 பெருக்கல் 976. இதை கால்குலேட் பண்ணோம்னா 746, 640. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 746 நோட் பண்ணிக்கிறோம். 746. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 006. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 006 பெருக்க 976 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 006 பெருக்க 976. இதை கால்குலேட் பண்ணோம்னா 585, 6. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 585 நோட் பண்ணிக்கிறோம். 585. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 150. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் அதாவது பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 150 பெருக்கல் 976 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 976 கால்குலேட் பண்ணோம்னா 146, 400. இதில் முதல் இருக்கிற நம்பர் 146 நோட் பண்ணிக்கிறோம். 146. இதுலேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.